பென்சில் இவற்றிற்கான தமிழ் படம் தருக. விடை பேனா, தூவல், பென்சில், கரிக்கோல். அற்புதங்கள் எல்லாம் அமைந்த பெருமாட்டி என்று கண்ணதாசன் அவர்கள் யாரை புகழ்கிறார்? விடை தமிழ் மொழியை. கடுவன் என்பது யாரை குறிக்கும் சொல்? விடை ஆண் குரங்கு. காஞ்சிபுரத்தை பற்றி கச்சிக் கலம்பகம் பாடியவர் யார்? விடை பூண்டி அரங்கநாதர். கோவில்களில் திருப்பள்ளி எழுச்சி எந்த ராகத்தில் பாடப்படுகிறது? விடை பூபால ராகம்.
களிமண்ணால் செய்யப்பட்ட இசைக்கருவியின் பெயர் எது? கடம். இந்நிலை எத்தனை பாடல்களை கொண்டது? நாற்பத்தி ஐந்து. தகடூர் யாத்திரை என்னும் நூலின் தற்பொழுது கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நாற்பத்தி நான்கு. முத்தொள்ளாயிரத்தில் கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நூற்றி ஒன்பது. பாண்டிய அரசன் நெடுமாறனை போற்றி புகழ்ந்து பாடப்பட்ட கோவை நூல் எது? பாண்டிக்கோவை. களவழி நாற்பது என்பது எந்த இடத்தில் நடைபெற்ற போரை பற்றியது? விடை கழுமலம். கழுமரத்தில் நடைபெற்ற போர் எந்த எந்த மன்னர்களுக்கு இடையில் நடைபெற்றதாக களவழி நாற்பது கூறுகிறது? சோழ மன்னன் செங்கண்ணன், சேரன் கணைக்கால் இரும்பொறை. தகடூர் யாருடைய தலைநகரமாக விளங்கியது? அதியமான் நெடுமானஞ்சி. பஞ்சதந்திர கதைகளை மராட்டியத்தில் இருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் யார்? தாண்டவராயர். சென்னை கல்வி சங்கம் என்ற அமைப்பு ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. குடந்தை திருவந்தாதி பாடியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாடிய தூது இலக்கியம் எது? சுப்பிரமணிய தேசிகர் நெஞ்சு விடு தூது. ராமலிங்க அடிகளை உத்தம மனிதர் என்று குறிப்பிட்டவர் யார்? திகம்பர சுவாமிகள். திருநீலகண்ட நாயனார் கீர்த்தனை பாடியவர் யார்? கோபாலகிருஷ்ண பாரதியார். ராமலிங்க அடிகளோடு பல ஆண்டுகள் மாணவராக இருந்து அவருடைய கொள்கைகளை பரப்பியவர் யார்? தொழுவூர் வேலாயுதம் முதலியார். கம்பனின் கவிதை தான் கலையின் உச்சம் என்று குறிப்பிட்டவர் யார்? பாரதியார். காயிதே மில்லத் என்ற சொல்லின் பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. நனைந்தலை உலகம் வளைஇ நேமியோடு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? முல்லைப்பாட்டு. கை தொழுது இதன் இலக்கண குறிப்பு தருக. மூன்றாம் வேற்றுமை தொகை. செந்தமிழே உயிரே செம்பரி நின் பெருமை என் தமிழ்நா எடுத்தே உரை விரிக்கும் என்ற இந்த வரிகளுக்கு உரியவர் யார்? பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். மரத்தின் மாபெரும் பகுதிக்கு வழங்கும் சொல் எது? கவை. சிவப்பு ப சிவப்பு சட்டை பேசினார். இதில் மறைந்து வந்துள்ள சொல் எது? அணிந்தவர்.